கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆவியின் கனிகளில் ஒன்று சாந்தம். சாந்த குணமுள்ளவர்கள் என்றால் ஒருவேளை நாம் நினைக்கக்கூடும், அப்படிப்பட்டவர்கள் சோர்வாக தன்னை பரிதாபமாக காண்பித்துக் கொள்வார்கள் என்று. இதற்கு கிரேக்க பதத்தில் ஒரு விலங்கானது தன்னுடைய எஜமானுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து அடங்குவது என்று பொருள். சாந்த குணம் இயற்கையாகவே ஒருவருக்கு இருப்பதில்லை, மாறாக இது கர்த்தர் கொடுக்கும் ஈவு. மோசே இயற்கையாகவே ஒரு கோபக்காரன், கொலை செய்கிறவன், கற்பனை பலகைகளை உடைத்தவன். ஆனால் பிற்காலத்தில் கர்த்தருடைய ஈவால் மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று நற்சாட்சி பெற்றான். பேதுரு இயற்கையாகவே கோபக்காரன். ஒரு முறை இயேசுவை பிடிக்க வந்த ஒரு சேவகனின் காதை வெட்டி போட்டான். ஒருவேளை அவன் கழுத்தை வெட்ட போய் தவறி காதை வெட்டினானோ என்று அறியோம். அதே பேதுரு பின் நாட்களில் சாந்த குணமுள்ள பலமுள்ள ஊழியக்காரனாக மாறினான். சாந்த குணமுள்ளவர்கள் வாக்குவாதம் செய்யாமல் தங்களுடைய உரிமைகளை இழக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் அதை விட்டு கொடுப்பார்கள். ஆபிரகாமை தேவன் கானானுக்கு அழைத்தார். லோத்தை காட்டிலும் அவருக்கு வயது அதிகம். ஆகிலும் தன்னுடைய உரிமையை ஆபிரகாம் லோத்துவுக்கு கொடுத்தார். லோத்து சோதோம் கொமோரா பட்டணத்தை எடுத்துக்கொண்டான். இதை பார்த்த தேவன் லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கு உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியை தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததி எண்ணப்படும் என்று சொன்னார். ஆபிரகாம் சாந்த குணமுள்ளவனாக பூமியை சுதந்தரித்து கொண்டான். சாந்த குணமுள்ளவர்கள் நுகத்தை ஏற்றுக்கொள்வார்கள். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு 11:29 இயேசு சொல்வதை பார்க்கிறோம். உங்கள் சொத்தை அபகரிக்கிறவர்களாக இருந்தாலும், யாராவது உங்களை கோபமூட்டினாலும், கிறிஸ்துவின் நிமித்தம் போராட்டங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் பொறுமையாய் வாக்குவாதம் செய்யாமல் கீழ்ப்படிந்து விட்டு கொடுத்து போங்கள். நீங்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.